ஏம்மா சின்ன பொண்ணு, அட்ரஸ் எல்லாம் கரெக்டாக விசாரிச்சுக்கிட்டியாமா? இல்லைன்னா வச்சுக்க வேற வீட்டுகளுக்கு போயிட்டோம்னா நல்ல பிரச்சனையாகி போயிருமா. அதனால தான் நான் கேட்டுக்கிறேன். வீடு அட்ரஸ் எல்லாம் கரெக்டு தானம்மா? ஏக்கா ராணியக்கா ஒன்றும் கவலைப்படாதீக்கா. ராணியக்கா அதெல்லாம் கவலைப்படாதீங்க. நான் அட்ரஸ் தப்பா கண்டுபிடிச்சிருப்பேனா? நம்ம சோபியே சோபி சோபி வீட்டுக்கு பக்கத்துல தான்க்கா இருக்கு. இவ்வளோ நாளாக நம்ம தூரம் இருக்குன்னு நினைச்சோம், சோபி வீட்டுக்கு பக்கத்துல தான் இருக்கு. நல்ல பையனாக தான் சொல்லிக்கிறோம். நல்ல டாக்டரா, நல்ல கைராசியான டாக்டரா. ம் அதெல்லாம் வாங்கக்கா பார்த்துக்கலாம். என்னமோ சொல்ற சின்ன பொண்ணு, என்னமோ தெரியல போ, மனசே சங்கட்டமா இருக்கு. இந்த புள்ளைவ பண்ணின காரியத்துக்கு நம்ம என்ன அலைய அலைஞ்ச வேண்டியதா இருக்குது. என்ன பண்றது போ. ஏக்கா மனசை தளர விடாதியே. எல்லாம் நம்ம சந்தியா வாழ்க்கைக்கு தாண்டி தானே. வேற இடத்துல கட்டி கொடுத்தா அவனை மறந்துட்டு இருப்பாளாவே, அவ வாழ்க்கையே வீணா போயிட ராணியக்கா. ரொம்ப இது பண்ணாதியே ராணியக்கா, நம்ம பிள்ளைக்காண்டி தான் நம்ம கஷ்டப்படுறோம் சரியா? நீங்க எதுவும் கவலைப்படாம இருந்தா அதெல்லாம் நல்லா போற போக்குல நல்லபடியா அமைஞ்சு வந்துடும். வீட்டில் போய் கோவ கோவமா பேசிவிடாதே ராணியக்கா. என்ன அவ சொன்னாலும் நம்ம பொறுமையா இருக்கணும். ஏன்னா நம்ம பொண்ணை பெற்றுவோம். அவ வீட்டில் கோவம் பேச தான் செய்வோம். பொறுமையா இருந்து எடுத்து சொல்லி நம்ம தான் காரியத்தை சாதிக்கணும். தாம் தூம்னு தாண்டி விடாதியே ராணியக்கா. இந்த பேதியில போன நாலு முடி ஒரே தாண்டால தாண்டி போடும். அதுக்கிட்ட எப்படியாச்சும் விஷயத்தை சொல்லி போடணும். ஏ நாலு முடி, ஏ நாலு முடி, ஏ பேதியில போவானுக்கு காதுல எழுவுதா? ஏ இடி விடுவானே காதுல கேக்குது சொல்லி தொலை. நான் இந்த ஆள உன் பக்கத்துல திரும்பினா பைக்கை கொண்டு போய் இந்த ஆத்தலைக்குள்ள விட்டு தொலைஞ்சு போடுவேன். ஏ பேதி எடுக்க காதுல உழுவுது சொல்லி தொலை. ஏ இடி விழுவ, அங்க போய் கோவதாவமா பேசிக்கூடாதியே. ஏ இடி விழுவ, அவெல்லாம் வந்து கோவமா தான் பேசுவோம். நம்ம இந்த காரியத்தை சொல்ல போனா கொஞ்சம் கோவத்தை கண்ட்ரோல் பண்ணிக்க நாலு முடி. அந்த தாமு தோமுன்னு தாண்டி ஏதாச்சும் பிரச்சனை ஆனிச்சு வீட்டுக்கு வெளியில வந்து அந்த நாலு முடியா ஆஞ்சு தள்ளி போடுவேன். ஏப்பா வட்ட மாடு வளர்ந்த மாடு, நான் ஒன்னும் பேச மாட்டேன், உன் வேலையை பாரு. ஏ அம்மாடி மத்தவள பேச மாட்டோம், நம்மளுக்கு மட்டும் தான் வாய் படைச்சிருக்கு. நம்மளே அந்த சின்ன பொண்ணு பேதியில போனா வந்துவா.
ஏ சாந்தி விடு சாந்தி, அவ அவளை பத்தி தான் உனக்கு தெரியுமே. அவ ஒரு லொடலொடத்த வாய், ஏதாச்சும் உரண்டை இழுத்துக்கிட்டு தான் வருவா. பைக்கில் போனாலும் உரண்டை இழுப்பா, சும்மா உட்காந்துருந்தாலும் உரண்டை இழுப்பா. சரி போ, சீக்கிரம் போ, என் மாடு கண்ணெல்லாம் கடந்து கத்த ஆரம்பிச்சிடும்.
என்ன நாலு முடி பைக்கு பறக்குது? ஏய் தாய் கழுவி தள்ளி விட்டு தொலைஞ்சு போடாதே. அவ வீட்டுக்கார்ட்ட பதில் சொல்ல முடியாது. குடிச்சிட்டு வந்து உன்னை புரட்டி எடுத்துருவாரு. நாலு முடியே கொஞ்சம் பையா போ.
ஏப்பா இடி உள்ள.
சரி சரி சின்ன பொண்ணு சீக்கிரம் போ சின்ன பொண்ணு. அண்ணன் வர்றதுக்குள்ள போயிட்டு வந்துருவோம். வந்துட்டு அண்ணன் எங்க போனியா ஏது போனியும் திருவி திருவி கேட்டுருவா. சந்தியா வேற வீட்டுல இருக்கா.
ஆ இந்த போறேன்க்கா போறேன்க்கா.
ஏ நாலு முடி, அந்த சொன்ன அட்ரஸுக்கு பார்த்தா இந்த வீடு தான். அந்த செத்தால அங்கே பைக்கா நிறுத்து.
ஏ பிசாசு அவட்ட எதுக்கு அலற, நிறுத்துறேன் இரு.
ஏ அவட்ட அவட்ட தொடப்பட்ட பிஞ்சு போயிரும் வந்தான பாத்துக்க.
ஏ பேதி எடுத்தாலும் ஊரு விட்டு தெரு விட்டு தெரு வந்தாலும் இந்த இவ்வளவு சண்டை ஓய மாட்டேங்க. பேதி எடுத்தாலும் வந்த விஷயம் என்ன இவ்வளவு அடிச்சுக்கிட்டு நிக்கிறத பாரு. சின்ன பொண்ணு சண்டை போடுறது வீட்டுக்குள்ள தெரிஞ்சிட மானம் போயிருச்சு. பொண்ணு சத்த சும்மா இரு சின்ன பொண்ணு.
தாய் கிழவி வந்தானா மூக்குல குத்திடுவேன். நானும் உங்கள்கிட்ட பிசாசு பிசாசுன்னது யாரு? இந்த நாலு மணி தானே. மவளே நாலு மணி உனக்கு வீட்டுல போய் இருக்கு. ஏ அம்மா கொஞ்சம் சத்தம் போடாம இறங்குங்கம்மா. ஏம்மா?
சரி ராணியக்கா. சின்ன பொண்ணு நல்ல வீட பாரு, சூப்பர் வீடா இருக்கு சின்ன பொண்ணு. என்னமோ அந்த ஆளு பாரு குழச்சிட்டு. ஏ ஆத்தாடி நாயே.
ஏ வீட்ல யாரு? ஏ வீட்ல யாரு? நாய் கடிக்க வருது, வீட்ல யாரு?
எம்மா, நீங்கெல்லாம் யாரு? யார பார்க்கணும்? எங்க வந்திருக்கிய?
ஹேய், what nonsense. ஏய், நீ யாரு? உங்க வீட்டுக்கு நீ என்ன வேணும்? ஹா?
எம்மா, நீ முதல்ல யாருன்னு சொல்லுமா. என்னம்மா கூட்டமா வந்திருக்கீல, யார பார்க்கணும்?
என்ன, இந்த வீட்டில் உள்ள அந்த டாக்டர் அம்மா இருக்காங்கல்ல, அவங்கள பார்க்கணும். அவங்கள பார்த்துட்டு நாங்கள் கிளம்பிடுவோம்.
டிராக்டர் தம்பியோட அம்மாவை பார்க்கணுமா? சரி போங்க, உள்ளதான் இருப்பாங்க, போய் கூப்பிடுங்க. நான் இந்த வீட்டு தோட்டக்காரம்மா. இந்த நாயை குளிப்பாடுறதுக்காண்டி அவுத்து விட்டேன். நீங்க போங்க, நான் இந்த நாயை கூட்டிட்டு போறேன்.
ஆ சரிங்க அண்ணே. ஏய் நாலு முடி வாயை அடக்கிக்கிட்டு இரு. இந்த இந்த பேச்செல்லாம் பேசிக்கிட்டு இருந்தா உன்கிட்ட மூக்கிலே குத்திடுவேன். மூக்கில் குத்தலாம்ல மூக்கில். ஏய், எனக்கு வர ஆட்டத்துக்கு சோடா அப்படி ஒட்டச்சு போடுவேன். மூக்கை வாயை பத்தியா? நாய்.
எம்மா, அப்புறம் ஏன் நின்னுகிட்டு இருக்கிய? போங்க, போய் பாருங்க மேடத்தை. மேடம் வெளில கிளம்பினாலும் கிளம்பிடுவாங்க, அப்புறம் பார்க்க முடியாது நீங்க. ஐயோ, அம்மா கிட்ட பேசவே முடியலையே. அவங்ககிட்ட பேசினதுக்கு இவ்வளோ கோவப்படுறாங்க. அம்மா கிட்டே பேச முடியலன்னா அப்பா கிட்ட எப்படி பேச போறேன்? சந்தியா என்னை நம்பிட்டு இருக்க போறா. இப்படியும் ரகு பேசிடுவான், நம்மளுக்காக வந்து வீட்டில் பேசுவான்னு நம்பிக்கையோடு இருக்கிறாளே. நான் எப்படி அவள்கிட்ட என்னால் பேசாமலும் இருக்க முடியல. அவ ஞாபகமாகவே இருக்கு. என்ன பண்ண போறேன்னு எனக்கு தெரியலையே. அவங்க வீட்லயே வந்து பேச போறாங்க நமக்காண்டி. எப்படி தேடி கண்டுபிடிப்பாங்க? அன்னைக்கு சந்தியா அம்மா எவ்வளோ கோவமா பேசுனாங்க. சந்தியா வீட்லேயும் இவ்வளோ கோவமா இருக்காங்க. நம்ம அம்மாவும் இவ்வளோ கோவப்படுறாங்க, பேசவே முடியல. ஷோ, இப்போ என்ன பண்ணுறதுன்னே புரியலையே. ஒருவேளை சந்தியாவை அழைச்சிக்கிட்டு போய் மேரேஜ் பண்ணிக்கலாமா? ரிஜிஸ்டர் மேரேஜ் பண்ணிக்கலாமா? இல்லை வேண்டாம், அது தப்பு இல்லை. அது கண்டிப்பாக சந்தியா ஒத்துக்க மாட்டா. இப்போ என்ன பண்ணுறதுன்னுமே தெரியலையே. சந்தியா, I miss you D.
ரகசியமாய் நீரூற்றி வளர்த்தேனே. நான் சாம்பலானாலும் என் காதல் வாழுமே.
ஹலோ, வீட்ல யாரு? வீட்ல யாராச்சும் இருக்கீங்களா? Excuse me madam,
யார் அது? யாரோ வாய்ஸ் கேக்குது, யாரோ கூப்பிட்றாப்புல இருக்குல்ல. அம்மா தான் வெ வெளில இருக்காங்களே, போய் பார்ப்பாங்க. இல்லை வேண்டாம், ரொம்ப நேரமாக கூப்பிட்டுட்டு இருக்காங்க, நம்மளே போய் பார்க்கலாம்.
excuse me madam. ஏ இது டாக்டர் வீடு தானே? ஏ யாராச்சும் வீட்டுக்குள்ள இருந்தா வெளில வாங்க. ஏ சின்ன பொண்ணு, ஏ அம்மா உள்ளுக்குள்ள வந்தோடனே என்ன குளு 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 குளுன்னு இருக்கு. ஏ அம்மா சுத்தி முத்தி பார்த்தா ஒரே கண்ணாடியா இருக்கு சின்ன பொண்ணு. ஏ சின்ன பொண்ணு நல்லா இருக்கு சின்ன பொண்ணு வீடு. ஏ அம்மா டாக்டர் இல்ல, அதான் நல்லா இருக்கு வீடு. நல்ல வீடுக்குள்ள ஏசி போட்டு போட்டு நல்ல குளு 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 குளுன்னு இருக்கு. அம்மா நல்ல வீடா இருக்கு. ம் நல்ல சந்தை கொடுத்து வச்சவாதான் எப்படியாச்சும் பேசி பண்ணணும்.
நாலு முடி வாய பொடக்காதிய, யாராச்சும் பார்த்தா அசிங்கத்தனமா இருக்கும். இதை பார்க்காததை பார்த்தாப்புல வாய பொழந்துக்கிட்டு இருக்கிறத பாரு. ஏ அம்மா அசி கேவலத்தை உண்டாக்குது. சரி விடு சின்ன பொண்ணு, வீட்டில் யாராச்சும் இருக்கான்னு இன்னும் ரெண்டு வார்த்தை கூப்பிடுங்க சின்ன பொண்ணு.
ஏ டாக்டரே, வீட்ல இருக்கியலா இல்லையா? எம்மா யாருமா நீங்களா? என்ன வேணும் உங்களுக்கு? நடு வீட்ல வந்து நின்னுகிட்டு இப்படி கூவிட்டு இருக்கீங்க. What nonsense?
என்ன ராணியக்கா, இந்த பொம்பளை இந்த ஆளை வந்து வாரா. ஏ அம்மா இவள்கிட்ட எப்படி பேசுறது? அதுதான் நாலு முடி எனக்கும் தெரியல. ஏ அம்மா ஒரு வார்த்தைக்காச்சும் உட்காருங்கன்னு சொல்ல மாட்டா. இவள்கிட்ட என்ன பேசுறது தெரியலையே, முன்ன பின்ன தெரிஞ்சிருக்குமா அவளுக்கு?
நீங்க எதுக்கு வந்திருக்கீங்கன்னு எனக்கு தெரியும். உங்களை பத்தின விசா எல்லாமே நான் விசாரிச்சிட்டேன். நீங்க முதல்ல வெளியில கிளம்பலாம். நான் கேட்கறதுக்கு முன்னாடியே சொல்றேன், உங்களுக்கு எங்க பையனை கொடுக்க முடியாது. உங்க வீட்டு பொண்ணு எங்களுக்கு வேண்டாம். நீங்க முதல்ல வெளில போங்க.
ஏ டாக்டரோட அம்மா, ஏ டாக்டர் அம்மா, கொஞ்சம் நாங்கள் என்ன சொல்றோம்னு கொஞ்சம் நீங்க காது கொடுத்து கேட்கலாம். அந்த ரெண்டு பேரும் ரெண்டு வருஷமா லவ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த பிள்ளையும் ரகு இல்லாம செய்ய செத்து போயிடுவாங்குது. இந்த பையனும் அதே வார்த்தை தான் சொல்லிக்கிட்டு இருக்கா. அதனால எதுக்கு வீம்பு? அதனால ரெண்டு பேரையும் கல்யாணம் பண்ணி கொடுத்துருவோமே டாக்டரோடம்மா.
ஏய், உங்க முதல்ல உங்க கொல்ல கூட அழைச்சிக்கிட்டு வெளியில போயிருமா. எங்க ஸ்டேட்டஸ் என்ன, எங்க கௌரவம் என்ன? நீங்க வந்து எங்க வீட்டுல வந்து மாப்பிள்ளை கேக்குறீங்க?
ஏ ஏமா உங்க ஸ்டேட்டஸுக்கு என்ன? நீங்க என்ன ஒசரத்திலே பிளேன்லேவா பறந்துகிட்டு இருக்கீங்க? அங்கேயும் இங்கேயும் காலை தரையில வச்சு தானே நடந்து போறீங்க. ஸ்டேட்டஸ் நம்மள ஸ்டேட்டஸ். முதல்ல உங்க பையன் தான் வந்து எங்க வீட்டு பிள்ளைய வந்து விரும்புறேன், அது பண்றேன் இது பண்றேன்னு பேசிட்டு இருந்தான்.
ஏ நெட்ட மாடே, மரியாதையா உன் கொல்ல கூட அடைச்சிட்டு வெளியில போயிரு. இல்லைன்னா கூண்டோட சேர்த்து போலீஸ் அள்ளியோண்ட வச்சுக்குவேன்.
எம்மாடி பேதி எடுத்தவ போலீஸ்ல போறீங்களா? பேதி எடுத்தவ போலீஸ்க்கா? போலீஸுக்கு போயா போ, பாத்துக்கோ, வரத பாத்துக்கோ. உங்க வீட்டு பையன் தான் எங்க வீட்டு பொண்ணை லவ் பண்றேன்னு ஏமாத்திட்டான்னு சொல்லி உங்களை குடும்பத்தை கூண்டோட அள்ளி கொண்டு வச்சு சூரிய போய் போலீஸ் ஸ்டேஷன்ல.
ஏ வீட்டை விட்டு வெளில போங்கடி, கொல்ல கும்பலோட. முதல்ல வெளில போங்கடி, வெளில போங்கடி.
அம்மா அம்மா அம்மா.
ஏய் ரகு, நீ உள்ள உள்ள போயிரு ரகு.
அம்மா, அவங்க யார் தெரியுமா? நீங்க யார்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கீங்க? எதுக்கு அவங்களையெல்லாம் வெளில போக சொல்றீங்க?
ஏய், எவ்வளவு இருந்தா எனக்கு என்னடா? என் வீட்டு வாசல்ல நின்னுக்கிட்டு என்னைய அதிகமா பேசி அதிகாரமா பேசிக்கிட்டு இருக்காளுவ. அவ்வளோ முதல்ல வீட்டை விட்டு வெளில போக சொல்லு. இல்ல இங்க நடக்கிறதே வேற.
அம்மா, அவங்க சந்தியா அம்மா. அவங்கெல்லாம் அவங்களோட சொந்தக்காரவங்க. அவங்கள ஏன் முதல்ல நீங்க வெளில போக சொல்றீங்க?
ஏய் ரகு, அவங்கெல்லாம் யாரா இருந்தா எனக்கு என்ன? எவளோட அம்மாவா இருந்தா எனக்கு என்ன? நான் வேண்டாங்கிற, நீ வேணுங்கிற. இப்ப அவங்கெல்லாம் வெளியில போகல, இங்க நடக்கிறதே வேற ரகு.